அடி வாரமா பாறைகளின் ஓரமா வீச்சருவா வீசிக்கிட்டு வராம் பாரு. அவனை சீண்டி புட்டா வாழுக்கு ஒரு பதில கூறு. ஆலமர தூணிலையும் அரச மர தூணிலையும் குடிகொண்டு எங்க முனி இருப்பான் பாரு. அவனை வணங்கி வந்தா ஆயுள் வர காப்பான் பாரு. காதில் குண்டலங்கள் மேலு கீழும் ஆடுது, முரட்டு கன்றெண்டு சூனியத்தை தேடுது. காட்டு குதிரைகளும் மிரண்டு போய் ஓடுது, சாட்டை அடி எங்கும் விண்ணதிர கேக்குது. சலி சலி சலங்க சத்தம் காட்டு வழி கேட்க, கரும்பு தரையில் ஏறி வர மாயங்களை போக்க, இருவிழியும் கோபம் கொண்டு சூனியத்தை காக்க முனீசன் வடிவில் பிறந்து வர அண்டங்களை காக்க. கண்டம் விட்டு கண்டம் வந்து அண்டாதிராட்சி செய்யும் மாயக்கார அப்பனே முனீஸ்வரா. நீ எட்டு வச்சா பொறி பறக்கும், கண்ண சச்சா மலையதிரும், கண்ணை எடுக்க இங்கு வா முனீஸ்வரா. கடபொருளும் காட்டாரை மிஞ்சிடும் உன் வேகம், இரும்பை போல் குணம் படைத்த வலுவான தேகம், கட்டுக்குள் அடைத்தாலும் மீறி வா என் முனியா, உன் பிள்ளைகளை காக்க வேணும் முனீஸ்வரா வாயா.
வணக்கம். ஆ வணக்கங்க. வணக்கம். என் பேர் ராமச்சந்திர ஜி ராமச்சந்திரங்க. இந்த க சிலை வந்துங்க ஆரம்பத்தில் கல் சிலையாக இருந்துச்சுங்க. சிலையாக இருந்தது வந்து ஆத்தி மரத்தடியில் இது வச்சுருந்துச்சுங்க. ஆத்தி மரத்தடி வச்சுருந்த சிலையை நாங்கள் வந்து எங்கள் தலைக்கட்டில் எங்கள் தலைமையில் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னே இருந்து முன்னே எடுத்து இந்த மாதிரி வேலை செஞ்சு நாங்கள் உற்சவம் பண்ணிக்கிட்டு வரோங்க. காலங்காலமாக ஆத்தி மரத்து சாமிக்கு ஆத்தி மரத்து முனியப்பனுக்கு விசேஷம் பண்ணி களி கிண்டி களி போடுவோம். நல்ல விசேஷமாக கொண்டாடிட்டு வரோங்க. இது எங்கள் ஆளுங்க மட்டும் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எங்கள் நாயக்கர் குடும்பத்தில் நாங்கள் மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க. ஊர் பொதுமக்கள் எல்லோரும் கலந்துக்குவாங்க. மாதத்தில் ரெண்டு பூஜை பண்ணுவோங்க. பௌர்ணமி பூஜை, அமாவாசை பூஜை பண்ணுவோங்க. இடையில பூஜை கொடுத்தாங்களாக்க அதையும் செஞ்சு கொடுப்போம். அதையும் செஞ்சு கொடுப்போங்க. இதுதான் காலங்காலமாக நடந்துக்கிட்டு வருதுங்க. இது முன்னொரு காலத்திலிருந்து இந்த ஆத்தி மரம் எங்களுக்கு தெரியாததுக்கு முன்னே இருந்த இந்த ஆத்தி மரத்துக்கு அடியில் தான் அந்த சிலை இருந்ததுங்க. அது இருந்ததுலேருந்து எங்கள் தலைக்கட்டில் நாங்கள் எடுத்து செஞ்சுருக்கிறோம். இந்த மரம் உருவானது எங்களுக்கு தெரியாது. முன்னொரு காலத்திலேருந்து இந்த ஆத்தி மரம் இருந்துக்கிட்டு இருக்குதுங்க. ஆத்தி மரம், இந்த ஆத்தி மரத்தடியை கல் சிலையாக இருந்த சிலையை எடுத்து இந்த அளவுக்கு எடுத்து வேலை செஞ்சு செஞ்சு வச்சுருக்குறோங்க. எங்கள் குடும்பத்தில் நாங்கள் எல்லோரும் எங்கள் நாயக்கர் வீட்டு குடும்பத்தில் நாங்கள் எல்லாம் பண்ணிக்கிட்டு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். மற்றது எந்த சமாச்சாரமும் நன்கொடையோ அதை இதை எதுவும் நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் வாங்குறதும் இல்லை, பண்ணதும் இல்லை. பூஜைக்கு உண்டான ஏற்பாடு நாங்கள் பண்ணி நாங்கள் பண்ணிக்கிட்டு வரோங்க. பூஜை கொடுக்குறவங்க கொடுத்தாங்களாக்கா நாங்கள் செஞ்சு கொடுப்போம். கொடுக்குறாங்க வராங்கனாக்கா நாங்கள் செஞ்சு கொடுப்போம். அந்த வேண்டுதல் அவங்க வச்சுட்டு போகிற வேண்டுதலை நிறைவேறுங்க. நிறைவேறிச்சு இப்போ இந்த அளவுக்கு வந்துக்கிட்டு இருக்குதுங்க. அவங்க வரத்துலேருந்து அவங்களோட வேண்டுதலை வச்சுக்கிட்டு போகிறாங்க. அது அது நிறைவேறுது. நிறைவேறிச்சுன்னா வந்து இப்போ பூஜை கொடுத்து போகிறாங்க.
வராங்க, நிறையா வராங்க, வந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. ஆடி மாதம் சித்திரையில் நல்லா விசேஷம் பண்ணுவோம். நார்மலாக மற்ற மாதத்துல நார்மலாக கோயிலுக்கு வந்துட்டு போய்கிட்டு இருக்கிறது நாங்கள் உற்சவம் பண்ணுறது பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க.
வணக்கங்க. இது இருபது வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் பெரியவங்க காலத்தில் சிலைக்கு முன்னாடி ஆத்திமரத்து முனியப்பனா கல் வடிவத்தில் இருந்த முனியப்பனுக்கு எங்கள் பெரியவங்க வேண்டிக்கிட்டது எப்படின்னா, மழைக்காகவும் மழையை நம்பி இருந்த விவசாயத்துக்காகவும் நம்பி வேண்டி ஆத்திமரத்து முனியப்பனுக்கு களி கிண்டி போடுவாங்க. இந்த கோயிலோட சிறப்பு களியும் அவர்கொட்ட குழம்புங்க. ஆத்திமரத்து முனியப்பனுக்கு இதை வேண்டி இதை செஞ்சு முடித்த உடனே அன்னைக்கோ அடுத்த நாளோ முனியப்பன் அருளால் கண்டிப்பாக இந்த ஊருக்கு மழை கிடைச்சிதுங்க. அது அது வழி வழியாக நாங்களும் அடுத்தடுத்து வருஷம் ஒவ்வொரு வருஷமும் செஞ்சுட்டு வரோம். இந்த வருஷமும் நாங்கள் களி கிண்டி போட்டோம், அவர்கிட்ட குழம்பு கொடுத்தோம். அன்னைக்கே எங்களுக்கும் கடவுள் அருளால் மழை வந்தது. இந்த முனியப்பனோட முக்கிய வேண்டுதலே களி கிண்டி போட்டு அவரோட குழம்பு வச்சா கேட்டது கொடுக்கறது. முக்கியமான மழை விவசாயத்துக்கு வேண்டி இது எங்களுக்கு செஞ்சு கொடுக்குற அப்படி அவர். இந்த கோயிலோட சிறப்பு அதாங்க.
அடி வாரமா பாறைகளின் ஓரமா வீச்சருவா வீசிக்கிட்டு வராம் பாரு. அவனை சீண்டி புட்டா வாளுக்கு ஒரு பதில கூறு.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.